Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரிப்பு தாங்க. இது பெரியதாழை மணப்பாடு பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு தூண்டில் வளைவுன்னு இருக்கு நாங்கள், அதனால் பார்க்க போனோம். நல்லா அது தூண்டில் வளைவு நல்ல கடலோட சென்டர் வரைக்கும் போகிற மாதிரி அழகாக அமைச்சிருந்தாங்க. அதில் நின்றுட்டு நம்ம பார்க்கும்போது சுற்றி கடல், அந்த ஊர் வந்து குட்டி குட்டியாக அந்த வீடு, அவங்க நிறைய போட்டு மீன் பிடிக்கிறவங்கனால குட்டி குட்டி போட்டாக நின்றுச்சு. அந்த பக்கம் சர்ச்சு பார்க்கவே அழகாக இருக்குங்க. வியூ சூப்பர். கடல் காற்று, அந்த அலை வந்து நம்ம பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு போகிறது பார்க்கவே, அப்போ ஒரு போட் வேறு, சின்ன போட்டு அங்கே போயிட்டு இருந்துச்சுங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஒரு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் போகும்போது ஒரு ஜாலியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு நல்லா இருக்கு. இடம் பார்க்கவே ஒரு அமைதியாக நல்ல ஒரு மைண்ட் செட் சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லோரும் நீங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வாங்க. இந்த இடம் அவ்வளோ ஒரு அழகு பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இப்போ இந்த குட்டி குட்டி போட்டாக அப்படி கலர் கலராக நின்றுச்சு. அதே மாதிரி நம்ம குட்டீஸ் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ஹாய் சொன்னாங்க. அப்போ அவ்வளோ குட்டீஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க. இது வந்து ஒவ்வொரு குட்டீஸாக நம்ம சேனலுக்கு ச ஹாய் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படி என்ஜாய் பண்ணிக்கிட்டே நல்லா கடல் காற்றா அதை ஃபுல்லாக நல்லா அனுபவிச்சுட்டு கடலையும் பார்த்துக்கிட்டு பீச்சு பீச்சுன்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க குட்டீஸ் எல்லாம். ஒவ்வொரு குட்டீஸாக வந்து வீடியோக்கு நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குட்டீஸாக வந்து போட் இந்த தூண்டிலோட எங்கே வர போகுது பார்த்தீங்களா, நல்லா வளைஞ்சி அழகாக இந்த இவன் நிற்கிறதுலேருந்து அந்த ஓரம் வரைக்கும் அப்படியே அழகாக தெரிஞ்சிச்சு. வியூ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அந்த ஃபேமிலியோடய ஒரு ட்ரிப்பு வர்றதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ்ங்க. நல்லா அழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு சூப்பராக போ போயிட்டு வரலாம். நல்லா கடல் காற்று, கடல் மண் அப்படியே அவ்வளோத்தையும் பார்த்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.